வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் ஒரு முக்கியமான தகவல் வெளியிட்டிருக்காங்க. பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களுக்கான தொகுப்பு ஊதிய உயர்வை ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கான தொகுப்பூதியத்தை 12,500ஆக உயர்த்தி அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலம் தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வரும் பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களுக்கு 10,000 ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. மேலும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குநரும் அரசுக்கு கோரிக்கை வைத்தார். இதை நன்கு பரிசீலித்து ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் கீழ் பணிபுரியும் 12,105 பகுதி சிறப்பு ஆசிரியர்களுக்கு மாதம் ஒன்றுக்கு வழங்கப்படும் தொகுப்பூதியம் 10,000ஐ 12,500ஆக உயர்த்தி வழங்க அரசுக்கு ஆணையிட்டிருக்கிறது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் குமரகுருபரன் அரசாணை வெளியிட்டுள்ளார். அதன்படி பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கு ஊதியம் உயர்த்துவதால் ஒவ்வொரு ஆண்டும் 11 மாதங்கள் தொடர் செலவினமாக 33,28,87,500 நிகர்வாக ஒப்புதல் அளித்தும் நடப்பு நிதியாண்டில் ஜனவரி மாதம் முதல் மார்ச் வரையிலான காலகட்டங்களில் 9,07,87,500 நிதி ஒதுக்கீடு செய்தும் அரசாணையில் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கு அரசாணை வெளியிட்டு அவங்களுடைய சம்பளத்தை 12,500 மாற்றி கொடுத்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய இறுதி கட்ட தீர்ப்பு வரும் திங்கள் செவ்வாய்க்குள்ள வர இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 400 ஆசிரியர்களுக்கு பணி நியமனத்தை வழங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. TRBயில் இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மக்களுமே எதிர்பார்த்துட்ருக்க ஒரு மாபெரும் அறிவிப்பு. பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுடைய முக்கியமான பங்கீடாக இதை வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.